திருப்பூர் மாவட்டம் சாலை விழிப்புணர்வு. திரு ராஜேந்திர பிரசாத் காவல் அதிகாரி தலைமையில் இன்று பாளையக்காடு ரவுண்டான இடத்தில் இது நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பொது மக்களுக்கு எடுத்துரைத்தனர். 7 S max news செய்திகள்.
இந்திய அளவுலயே தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்குது ஆக்சிடென்ட்ல. அதே மாதிரி உயிரிழப்பு இந்த ஆக்சிடென்ட்ல அதிகமா சாகுறதும் தமிழ்நாட்டுல தான் சாகுறான் இந்தியாலேயே. ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா ஒரு 10% பேர் தான் வந்து காரு, லாரி இதுல ஆக்சிடென்ட் ஆகி சாகுறவங்க. ஒரு 10% பேர் தான் பாதசாரிகள் நடந்து போறவங்க சாகுறாங்க. மிச்சப்படி 100ல 80 பேர் சாகுறது டூ வீலர்ல போறவங்க தான் சாகுறாங்க. ஒண்ணு முன்னாடி ஓட்டிட்டு போறவங்க, இல்ல பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்க. பின்னாடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போறப்ப ஹஸ்பண்ட் ஒரு பள்ளத்துல விட்டு இல்ல கீழே விழுந்து செத்த லேடிஸ் மட்டுமே நாங்க இந்த வருஷம் 10 கேஸ் போட்டுருக்கிறோம். இறந்து போனவங்க கீழே விழுகுறாங்க, தலையில அடிபடுது, இறந்து போயிடுறாங்க. உடம்புல முக்கியமான பார்ட்டே தலை தானே. மற்றபடி கை கால் அடிபட்டுச்சுன்னா வந்து பிராக்சர் ஆகுது, திருப்பி கட்டிக்கலாம். தலையில அடிபட்டுச்சுன்னா மூளையில வந்து டேமேஜ் ஆகி அடுத்த நாளே இறந்துடுறாங்க. இதனாலதான் ஃபைனை மட்டும் 100ல இருந்து 1000 ரூபா ஆக்குனாங்க. அப்படி இருந்து நீங்க கேட்கலன்னா அவேர்னஸ் சொல்றோம் நாங்க. திருப்பி இதே மாதிரி இந்த போட்டோ எடுத்து வச்சிருக்கோம். திருப்பி இதே மாதிரி வந்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு 2000 3000 ரூபாய் ஃபைன் பண்ணுவோம். புரியுதுங்களா? தயவு செஞ்சு ஹெல்மெட் ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கி போடுங்க. இந்த முடி கொட்டுது அது இதுன்னு 1000 பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை போயிடும். நம்ம ஃபேமிலி நம்மளை நம்பி தான் இருக்குது. நீங்க எல்லாம் ஒவ்வொரு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலை பார்க்குறீங்க. உங்க ஃபேமிலியில உங்க மனைவி குழந்தைகளை யார் நம்பி இருக்கிறாங்க? உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. இதுல பாதி பேர் வந்துட்டு இன்சூரன்ஸ் போட்டிருக்க மாட்டோம், எதுவுமே இருக்காது. நம்ம இறந்துட்டோம்னா நம்ம குழந்தைங்க எல்லாமே என்ன ஆகும்? நடுத்தரில் நிற்கிற மாதிரி ஆயிரும். அதனால திருப்பியும் சொல்றோம், தலைக்கவசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஹெல்மெட் போடுறதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. போகும்போது வாங்கிட்டு போங்க. ஒரு 1000 ரூபாய் ஹெல்மெட் வாங்கி போடுறதுனால ஒரு பிரச்சனை.